வணக்கம். பெரியாரை துணைக்கோடல் அப்படின்னு திருவள்ளுவர் ஒரு அதிகாரம் வச்சிருக்கிறாரு. பெரியவங்களை மதித்து தெரிஞ்சுக்கிறதுனால என்ன லாபம்? இப்போ அது அதெல்லாம் பெருசுகள்ப்பா,
இன்னைக்கு நாங்கள் எல்லாக்கிட்டையும் போய் பேசினோம். இன்னைக்கு வந்து பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் தெரிகிறாங்க.
ரொம்ப போட்டு நம்மளை ஏதாவது கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க அப்படின்னு ஒதுங்கி போகிறாங்க.
ஒரு மனிதர்களுக்கிடையே அந்த இணக்கம் என்பது.
சார் புலம்பாம வரீங்களா கொஞ்சம்?
காட்டுக்கு ஒரு கிழவனும் வீட்டுக்கு ஒரு கிழவியும் இருக்கணுங்கிறது நம்ம நாட்டினுடைய பழமொழி. அவங்க வந்து வெறும் வயதானவர்கள் மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது, அவர்கள் அனுபவ களஞ்சியங்களை உள்ளடக்கியவர்கள். அவர் படிச்சிருக்காரா அப்படின்னு கேட்குறான். அவர் படிச்சிருக்காருங்கிறத காட்டில் அவர் வாழ்ந்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். பெரியவங்களோட பேசுறதுக்குன்னே ஒரு முறை இருக்குதுங்க. இன்றைக்கி சொன்னால் இந்த தலைமுறை அதை ஏற்றுக்கிற மாட்டேங்குது. என்ன பெரிய பெரியவங்க எல்லாம் இப்போ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. நான் சில இதை சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது நம்மளை முதல்ல அவங்க வந்து அங்கீகரிக்க மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, பெரியவங்க அப்படி ஒன்றும் அங்கீகரிக்க மாட்டாங்க. அங்கீகரிக்கலைங்கிறதுக்காக நாம் அவங்ககிட்ட இருந்து விலகி வந்துடக்கூடாது. இப்போ உதாரணமாக எங்கள் ஹியூமர் கிளப்பு madurai யில் இருக்குது, முப்பத்தி மூணு ஆண்டுகளாக. இதில் ஒவ்வொரு முறையும் ஆண்டு விழாவுக்கு யாரையாவது சிறப்பு விருந்தினர் அழைச்சிட்டு வருவோம். ஆண்டு விழாவை எப்படி கொண்டாடுவோம்னா, ம முக்கியமானவர்களுடைய தேதி கிடச்சிருச்சுன்னா அப்போ தான் ஆண்டு விழா அப்படி வச்சுருப்போம். ஒரு முறை வி கே ராமசாமி அவர்கள், முதுபெரும் கலைஞர், நாடகத்துறையிலிருந்து வந்தவர், விருதுநகரை சேர்ந்தவர். அதாவது விருதுநகர் கருப்பன் ராமசாமி, வி கே ராமசாமி அதான் அவருடைய பேர். சினிமா உலகத்தில் அவர் அஞ்சு ஆறு தலைமுறையாக இருந்திருக்கிறார். அவர் இங்கே வந்திருந்தார். அவங்க துணைவியாருக்கு ஆப்ரேஷனுக்காக வந்திருந்தார். அப்போ தங்கியிருக்கார், மீனாட்சி மிஷனில் தான் இருக்கார். நான் போய் அவரை போய் பார்த்து, எங்கள் மீனாட்சி மிஷனில் தான் இந்த நகைச்சுவை மன்றம் நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன், ஐயா நீங்கள் வரணும் அப்படின்னு கேட்டேன். இல்லை தம்பி, அம்மாவுக்கு முடியல, இந்த பாருங்க எனக்கு உடம்பெல்லாம் ஆப்ரேஷன் ஆகிருக்கு, சட்டையை க சொல்ல கழட்டிட்டு காட்டுறாரு, இவ்வளவு க இதுகள்லாம் இருக்குது, ரொம்ப நேரம் உட்காந்துருக்க முடியாதியா அப்படின்னாரு. இல்லையா, நிறைய குழந்தைகளை கலந்துக்கிடுவாங்க, நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், நீங்கள் இப்போ இங்கே இருக்கீங்க இல்லையா, மூணாவது மாடியில் இருக்கீங்க, ஆறாவது மாடியில் தான் அந்த நிகழ்ச்சி, ஒன்றும் இல்லை, ஒரு பத பத்து மணிக்கு வந்தீங்கன்னா பதினோரு மணிக்கு கூட வந்துடலாயா அப்படின்னு. என்னத்துக்கு தம்பி வேண்டாம், என்னை விட்டுருங்க அப்படின்னாரு. சரின்ட்டு நான் என்ன பண்ணேன், புறப்படுறதுக்கு முதல்ல, ஐயா நீங்கள் ஒரு படத்தில் என்எஸ் கிருஷ்ணன்ட்ட அடி வாங்குவீங்கல்ல அப்படின்னு கேட்டேன். இங்கே உட்காருங்க, இங்கே வாங்க, இங்கே உட்காருங்க. ஆமாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்படின்னாரு. ஆமாம் ஐயா, ஐயா நீங்கள் அவர் மகளுக்கு நாட்டியம் சொல்லி கொடுப்பீங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த சின்ன குழந்தைக்கு ஏற்ற பாட்டு சொல்லி கொடுக்காம பெரியவங்களுக்கு ஏற்ற பாட்டு மாதிரி காதல் கனிரசமே மாதிரி ஏதோ ஒரு பாட்டை சொல்லி கொடுப்பீங்க. அவர் வந்தோடனே சின்ன பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற பாட்டாது அப்படின்னு அடிப்பார்.
உண்மையிலேயே ஐயா அவர் கையில் அடிவாங்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணுமையா, மகா ஞானி மகா கலைஞன் அப்படின்னாரு. உங்களுக்கு என்ன வயசியா, இதெல்லாம் எப்படி சொல்கிறீங்கன்னு என்கிட்ட கேட்டார். இல்லையா, எங்கள் ஊரில் பழைய தேட்டரில் பழைய படங்கள் வர்றப்பெல்லாம் நான் மறக்காமல் போய் பார்ப்பேன். ரத்னகுமார் பார்த்துருக்கேன். அதே போல் அபிமன்யுன்னு அந்த படம் அந்த காலத்தில் ஒரு படம் வந்தது. நரசிம்ம பாதிரி வந்து கிருஷ்ணராக வருவார். எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட அதில் நடிச்சிருப்பார். பியு சின்னப்பா நடித்த படம் மாதிரி தியாகராஜ படங்கள், டிஆர் மகாலிங்க படங்கள். எங்கள் ஊருக்காரர் தான் டிஆர் மகாலிங்கம், அவர் தெங்கரை நான் வடகரன்னு சொன்னோடனே, தம்பி நான் வர்றேன் வாங்க, ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு வரவான்னாரு. சரின்னு கூப்பிட்டு போயிட்டோம். ஆண்டு விழாவுக்கு வந்து உட்காந்தார். அரை மணி நேரத்தில் எந்திரிச்சு போவார்னு பார்த்தோம். நாலு மணி நேரம் உட்காந்துருந்தார். உட்காந்துட்டு மேடைக்கு வந்து சொல்கிறாரு, இந்த சினிமாவை எடுக்கிறதுக்கு மூணு மணி நேரம் நாங்கள் எடுக்கிறப்ப நடுவில் சில பேர் சிகரெட் குடிக்க போயிடுறாங்க, சில பேர் டீ குடிக்க போயிடுறாங்க, சில பேர் படம் பிடிக்கலன்னு போயிடுறாங்க. எவ்வளவோ பாடுபட்டு எடுக்கிறோம். ஆனால் இங்கே சின்ன குழந்தைகளும் ஐயா gnanasambandampattimandram தான் இருக்காங்க, ஐயா சேதுராமன் நடத்துகிறாங்க. வந்திருந்த ஆயிரம் பேர் அப்படியே உட்காந்துருக்காங்கன்னா இது அதிசயந்தாயா, இது தொடரட்டும் ஐயா அப்படின்னு வாழ்த்திட்டு அவர் புத்தக வெளியீடு, அவருடைய வாழ்க்கை வரலாறுடைய புத்தக வெளியீட்டை madurai யில் வச்சப்ப என்னை கூப்பிட்டு பேச சொன்னார். அந்த புத்தகத்தில் தான் நான் ஒரு பாட்டு பார்த்தேன். ஒரு சான் வயிறே இல்லாட்டா இந்த உலகத்தில் எது கலாட்டா, உணவு பஞ்சமே வராட்டா நம்ம உயிரை வாங்குமா புரோட்டா அப்படின்னு ஒரு பாட்டு, தஞ்சை ராமையதாஸ் எழுதின பாட்டு. அதில் பார்த்தேன் நான். இது யார் எழுதுனீங்கன்னு கேட்டேன். அது சொன்னார், சிங்காரிங்கிற படத்தில் காக்கா ராதாகிருஷ்ணன் இது வாசிக்கிட்டே பா பாடுவார்னு.
ஒரு ஜான் வயிறு இல்லாட்டா இந்த உலகினிலேது கலாட்டா.
அப்போ இவ்வளோ பெரியவரை நம்ம வந்து அங்கே மேடை கூட்டு வரதும், அவர் பேசுனதை பல பேர் கேட்டதும், அவருடைய புத்தகத்துக்கு நான் வந்து வாழ்த்துரை சொல்ல போனதும், இவையெல்லாம் நடந்தது எதனால் அப்படின்னு கேட்டால், ஒரு ஒரு நிமிஷம் அவரோடு நான் பேசின அந்த ஒரு சின்ன செய்தினால் அவர் அத்தனை ஒரு மகிழ்ச்சியை அவர் ஏற்படுத்திக்கிட்டார். இதை நான் என் இணைய நண்பர் பத்மஸ்ரீ கமல்ஹாசன் சொல்கிறப்ப அவர் சொன்னார், அவர் மாதிரியான ஒரு திறமசாலியை பார்க்க முடியாதுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்கள அவர் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோடு அந்த அனுபவங்களை எல்லாம் எடுத்து சொன்னார். உண்மையாக பெரியவங்களை பார்த்துட்டு அவங்க விலகி போகிறாங்கன்னோ நம்ம விலகி போயிட்டாலோ சில விஷயங்கள் அனுபவங்கள் கிடைக்காம போயிருங்க. அதனால் பெரியவர்களை சந்திக்க வேண்டும்ங்கிற ஒரு நாளை வாழ்க்கையில் ஒரு மாதத்தில் ஒரு நாளாவது, பாஞ்சு நாளைக்கு ஒரு நாளாவது ஏதாவது ஒன்று மூலமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பழைய வாத்தியாராக இருக்கலாம், வழக்கறிஞராக இருக்கலாம், கோயில் சார்ந்தவர்களாக இருக்கலாம், ஒரு விவசாயியாக இருக்கலாம், அயல் நாடுகள் போயிட்டு வந்தவங்களாக இருக்கலாம், எதுவுமே இல்லாமல் அந்த ஊரில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒருத்தராக இருக்கலாம். யாராவது ஒருத்தரை பாருங்கள், பேசுங்க. இந்த அனுபவத்தை நீங்கள் உள்வாங்கினீங்கன்னா அது நமக்கு கிடைக்கின்ற ஒரு பெரிய புதையல்னு நம்ம நினைக்கிறோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். அவருக்கு மூத்த ஒரு gnanasambandam இருக்கார், அதுவும் பிரமாதமான தமிழ், அதையும் அவரே சொல்லுவார். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.